எல்லாருமே எதிர்பார்த்த காதுகுத்து function vlog பார்க்கலாங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாரியில் அந்த நெக்லஸ்லாம் போட்டு காமிக்க சொன்னீங்களா, அதனால தான் உங்களுக்கு காமிச்சேன். இந்த சாரீ எதுக்குன்னா சிம்பிளாக காலையில் வந்து ஒரு 6 மணி போல் வந்து குலதெய்வ கோயிலுக்கு, அதாவது பச்சையம்மா கோயில் வந்து புதுப்பாடியில் இருக்க ஆற்காட்டில், அதுதான் எங்கள் குலதெய்வம். அந்த கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வந்து காலையில் அபிஷேகம் கொடுத்துட்டு மொட்டை அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து மறுபடியும் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 12 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அந்த கேப்பில் காலையிலேருந்து 6 மணிலேருந்து என்னென்ன நடந்துச்சு, எப்படிலாம் வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணோம் அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். ஸோ ரொம்ப வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய vlog-ஆக இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு அந்த ஃபங்க்ஷனில் எங்களுக்கு. என்னால் நிஜமாக வீடியோ பிடிக்கிற அளவுக்கு கூட எனக்கு அந்த டைம் இல்லை. அப்படியே ஜனம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜே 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 நின்றுச்சா, அதில் வந்து நான் வீடியோ பிடிச்சிட்டு இருந்தால் என்ன தான் பிடிச்சி திட்டுவாங்க. என்னால் எவ்வளோ முடியுமோ எல்லார்கிட்டையும் கொடுத்து, எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து நான் கேமராலாம் கொஞ்சம் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ பிடிச்சி வச்சுருக்கேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அதில் காட்டுறேன். இப்போ காட்டினது பார்த்திங்கன்னா வந்து அந்த மண்டபம், அது வந்து கோயிலுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும். ஸோ நாங்கள் கோயில் ப்ளஸ் பக்கத்துலேயே மண்டபம் ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி புக் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஆடு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆடும் மச்சனருக்கு ஒரு ஆடும் வந்து புக் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஆடெல்லாம் வந்துச்சா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து குழந்தைங்கள வந்து மொட்டை அடிக்கிற இடத்துக்கு இட்டுட்டு போக போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், சீர்வரிசை தட்டு வீடியோ போட்டிருக்கேன். யாருன்னா பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பிளேட் டெக்கரேஷனுக்கு முன்னாடி ஷாப்பிங் vlogகும் போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து மொட்டை அடிக்க வந்துட்டோம். மொட்டை அடிக்க வரும்போது எங்களுக்குள்ள ஒரு பயம், குழந்தைங்க எப்படி காட்டுமோ. இன்னொன்று மெயின் வந்து கிருத்திக்கு தலையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், ஒழுங்காக காட்டுவானா எதனா ஆயிடுமோன்னு ஒரு பயத்தில் இருந்தோம். பட் வந்து என் பையன் ரொம்ப சமத்தாக காட்டினான். உண்மையிலே எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு. அங்கே இருந்தவங்களாம் பரவாயில்ல, குழந்தை வந்து ரொம்ப சமத்தாக காட்டுறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. அதேமாரி சாராவும் சூப்பராக காட்டினாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு கிருத்திக் அடிக்கிறான்னு சொல்லிட்டு சாராவும் அமைதியாக இருந்தா, சாரா அடிக்கிறான்னு சொல்லிட்டு கிருத்திக்கும் அமைதியாக இருந்தாங்க. ஸோ ரெண்டு பாப்பாக்கும் அடிக்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு பாப்பாவும் சமத்தாக நடந்துக்கிட்டாங்க. இன்னொன்று என் பையன் வெளியில் வந்தோடனே என் முடியை கட் பண்ணிட்டாங்க, முடியை கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்லி காட்டினே இருந்தான். எங்கே போச்சு என் முடி, எங்கே போச்சு என் முடின்னு தொட்டு தொட்டு பார்த்தானா, அது எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. அடுத்ததாக சாராக்கு ஃபஸ்ட்டு என் பையனை போய் குளிக்க வச்சுட்டோம். அவனை குளிக்க வச்சுட்டு வேறு நார்மல் ட்ரெஸ் போட்டுட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாராக்கும் வந்து மொட்டை அடிச்சுட்டு அவளுக்கும் ஒரு நார்மல் ட்ரெஸ் போட்டுட்டு நாங்கள் வந்து ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி ஆடு வந்து காவு கொடுக்கணுமா. காவு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டை வந்து சமையல்காரர்கிட்ட கொடுத்துட்டு போனோம்ல, காவு கொடுத்த பிறகு அதுக்கு ரெடி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு எங்களெல்லாம் ஒன்றா நிற்க வச்சுட்டு அந்த சுற்றி போடுற இதுவெல்லாம் பண்ணாங்க. சுற்றி போட்டுட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு வரத்துக்குள்ளே படாத பாடு பட்டுட்டோங்க. நான் சீர்வரிசை தட்டு இன்னும் எடுத்துகிட்டு போகல. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா காரில் எடுத்துகிட்டு போகலான்னாங்க. கார் வந்து வரல. சரி வேனில் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா வேனில் ஆளுங்களும் கூட்டிகிட்டு போகணும், சீர்வரிசை தட்டு எடுத்துகிட்டு போகணும். ஒரு வேளை சீர்வரிசை தட்டு வேன்லேருந்து எடுத்துகிட்டு போகும்போது உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு வீடியோலாம் எடுத்துட்டேன். அப்போ வந்து எல்லாருமே சொன்னாங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எனக்கு பாராட்டினாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குமா இல்லையான்னு ஒரு கெஸ்ஸிங்லேயே எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தட்டு கொடுத்துட்டு குழந்தைக்கு ட்ரெஸ்லாம் மாற்றி காது குத்த போகிறோம். இன்னொன்று வந்து போன வீடியோவில் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ண விஷயம் பார்த்திங்கன்னா, ஆடி மாதத்தில் கரெக்டாக அந்த பொங்கல் வைக்கிற டைமில் நாங்கள் வச்சது தப்பாக போச்சு. என்னென்னா, எங்களோட ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருக்க கேப்பில் நாங்கள் வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு சாப்பாடு போடுவோம்ல, எங்களுக்கு என் பையனுக்கு காது கொடுத்து முடித்த உடனே சாப்பாட்டுக்கு பந்தியில் உட்காந்துட்டாங்க. அதில் என்னாச்சுன்னா, ஆக்சுவலாக வந்து கோயில் ஜனமும் சேர்ந்துருச்சு. ஆக்சுவலாக ஜே ஜே ஜேஜின்னு ஜனம் இருக்குது. ஒரு 100 பேர் 250 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க கோயில் ஜனம். எங்களோட சொந்தக்காரங்களும் கோயில் ஜனமும் சேர்ந்ததுனால பார்த்தீங்கன்னா சாப்பாடு பத்தாமல் போயிடுச்சு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சரியாக கவனிக்கலை அப்படின்னு ஒரு குறை மாதிரி வந்துருச்சு. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன முடியுமோ நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்தோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கோயில் ஜனமும் அதுக்கப்புறம் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா கலந்ததுனால யார் சொந்தம் யார் பந்தம் ஒன்றுமே புரியாமல் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ இதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் வைக்கிறதா இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் காது குத்திட்டு மண்டபத்தில் எங்கன்னா வச்சாதான் கரெக்டாக இருக்கும். இல்லை வீட்டில் வச்சு இது பண்ணுங்கள். ஏன்னா நான் பண்ண மிஸ்டேக் யாருன்னா ஃப்யூச்சரில் யாருமே பண்ணக்கூடாது. நீங்கள் எப்போவுமே வந்து ஜே ஜேன்னு இருக்கிற கோயிலில் எப்போவுமே சாப்பாடு வைக்கக்கூடாது. ஏன்னா அன்னதானம் நினச்சி உள்ளே மிக்ஸ் ஆகிட்டாங்க. எங்கள் வந்த கெஸ்ட்டுக்கு கூட நாங்கள் வந்து கவனிக்க முடியாமல் ரொம்ப அசிங்கப்பட்டோம். அந்த மிஸ்டேக்கை நீங்கள் யாருமே பண்ணக்கூடாது. ஏன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு யாருனா பசங்களுக்கு வைக்கிறீங்க இருந்தால் தனியாக எடுத்து போய் வச்சிருங்க, அதுதான் நல்லது. நாங்கள் அந்த மிஸ்டேக்கை வந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷன் கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிடுவோம். இருந்தாலும் வந்து சீர்வரிசை தட்டுலேயோ இருக்கட்டும் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் எந்த குறையும் இல்லை, சாப்பாடு மட்டும் பத்தாமல் போயிடுச்சு. ஏன்னா நாங்கள் நினச்சதை விட 200 300 400 பேர் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து பிளான் போட்டதே ஒரு 300 பேர் இல்லை 250 பேர் வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி கோயில் ஜனமும் சேர்ந்ததுனால நாங்கள் திணறிட்டோம். ஸோ இதுதான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபேஸ் பண்ண விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கெஸ்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பாத்திரம் ஒன்று வச்சுருந்தோம் கிஃப்ட்டு மாதிரி கொடுக்கறதுக்கு. அதையும் வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் வச்சிருந்த இடத்துல இருந்து நிறைய பேர் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு பர்சனே 5 5 டப்பாவை தூக்கிட்டு போகிறாங்க. எங்களால் வந்து அதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் சொந்தக்காரர்லேயே ஒருத்தர் இன்சார்ஜ் கிட்ட கொடுத்து எல்லாருக்கிட்டையும் கொடுக்க வைக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டுட்டோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசை தட்டு போயிட்டு முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா தட்டுலேருந்து எல்லாத்தையும் வந்து சொந்த பந்தத்துக்கெலாம் கொடுத்துட்டோம். சில பேர் வந்து வீட்டுக்கு வர மாட்டாங்கல்ல, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலே கொடுத்துட்டோம். இந்த மாதிரிலாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களால் பெஸ்ட்டு நாங்கள் கொடுத்தோம். இருந்தாலும் வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோவில் எங்கள் பார்த்துட்ருப்பீங்க, சொந்தக்காரங்க இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டுங்க யாருன்னா என் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்கும் சாரி ஸோ மச். ஸோ ஏன்னா வந்து நாங்கள் எங்களோட முடிஞ்ச நாங்கள் பெஸ்ட்டு நாங்கள் கொடுத்தோம். இருந்தாலும் வந்து ஜனங்க வந்து சேர்ந்ததுனால எங்களால் சரியாக உங்களை கவனிக்க முடியாமல் போயிருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ என்னோடய வீடியோ என் சொந்தக்காரங்க இல்லை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆற்காடு ஆளுங்க யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் சாரி சாரி. ஸோ எங்களால் முடிஞ்ச நாங்கள் பெஸ்ட்டை நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் நிறைய பேர் எங்களால் கவனிக்க முடியல. ஏன்னா ஜனம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் தனியாக பார்த்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க தெரு ஆளுங்கெல்லாம்.
இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லாத, வீடியோவில் சொல்லாத, இந்த விஷயம்லாம் வந்து சொன்னால் கஷ்டமாயிடும் எல்லாருக்கும் அப்படின்னாங்க. பட் வந்து சொன்னால் தான் சில பேருக்கு புரியும். ஏன்னா வந்து நிறைய பேர் திட்டிகிட்டே இருக்காங்க, என்ன டேரெக்டாக வந்து கூப்பிட்டே கேட்டுடுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிஜமாக நாங்கள் வேணும்ட்டே பண்ணல. ஹோப் நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து ஈவினிங் மேலே வந்து எல்லாருமே கிளம்பிட்டாங்க, சொந்த பந்தவங்களாம். நான் நைட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூவிக்கு போகலாம், நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும், பாப்பாவை அம்மா கிட்ட விட்டுட்டு. ஏன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வரப்போதெல்லாம் சென்னை vlog தான் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். போல் முன்னாடி போட்ட வீடியோஸ் நிறைய பேர் மிஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பார்க்கலையா அப்படின்னு தெரியல. பார்க்கலனா கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஒப்பீனியன் தெரிவிங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.